கஜா புயலால் பாதிக்கப்பட்ட படகுகளுக்கான நிவாரணத் தொகை அறிவிப்பு. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். சேதமடைந்த படகுகளுக்கான நிவாரணம் எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதிலிருந்து தற்பொழுது ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயாக தற்பொழுது உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்னென்ன விவகாரங்கள் எல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? படகுக்கான நிவாரணத் தொகை அறிவிப்பானது உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
சட்டமன்றத்திலே கேள்வி நேரம் முடிவு பெற்ற முடிவு பெற்ற பிறகு ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்தன. அதாவது கஜா புயல் பாதிப்பு தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று அந்த தீர்மானத்தை திமுக, காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட கட்சிகள் கொண்டு வந்தன. அந்த தீர்மானத்தின் மீது பேசிய திமுக தலைவரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ஸ்டாலின், அந்த பாதிக்கப்பட்டுள்ள பட்டுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகளின் கடன்கள் மற்றும் சேதமடைந்த படகுகளுக்கான நிவாரணத் தொகை உள்ளிட்டவற்றை முழுவதுமாக அந்த கடன்கள் கடன்கள் அனைத்தையும் ரத்து செய்வதோடு மீனவர் சேதமடைந்த படகுகளுக்கான நிவாரணத் தொகையும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கேட்டிருந்தனர். இதற்கு அடுத்ததாக பதிலளித்து பேசிய முதலமைச்சர் பழனிசாமி, புயலால் பாதித்த இந்த டெல்டா மாவட்டங்களிலே என்னென்ன மாதிரியான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் எந்தெந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது, பிரதமரை சந்தித்து வலியுறுத்திய கருத்துக்கள் குறித்தெல்லாம் தொடர்ந்து தெரிவித்திருந்தார். அப்பொழுது அவர் பேசிய அறிவு அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அதாவது சேதமடைந்த படகுகளுக்கு இதற்கு முன்பாக நிவாரணத் தொகையாக எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருந்தது. அந்த தொகையை ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்த்த அந்த அறிவிப்பிலே அவர் தெரிவித்திருக்கிறார்.